நகரில் போராடுவோம். நம்ம பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம், வெளியேறுவோம். பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம், பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம், இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம். ஆதியிலே பட்டியல் இனத்தில் நாமும் இல்லையடா, ஆதியிலே பட்டியல் இனத்தில் நாமும் இல்லையடா. நம்மள பாதியிலே இணைத்து விட்ட பாவிய ஒண்டா. ஆதியிலே பட்டியல் இனத்தில் நாமும் இல்லையடா, நம்மள பாதியிலே இணைத்து விட்ட பாவிய ஒண்டா. மறைக்கப்பட்ட வரலாறை மீட்டெடுப்போமடா, மறைக்கப்பட்ட வரலாறை புரட்டி பாரடா. இந்த மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போமடா. இந்த பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம், இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா, பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா. இந்த பட்டியல் இன பட்டமே நமக்கு தேவையில்லையடா. பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா. இந்த பட்டியல் இன பட்டமே இனி தேவையில்லையடா. ஏச்சி பொழைக்கும் வெட்டி கூட்டம் நாம இல்லையடா, ஏச்சி பொழைச்சி வாழும் நம்ம கூட்டம் இல்லையடா. நம்ம ஏர் பொடிச்சு உழுது வாழும் மள்ளர் இனமடா, நம்ம ஏர் பொடிச்சு உழுது வாழும் மள்ளர் இனமடா. அதுக்கு பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா, பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா. இந்த பட்டினி போராட்டம் வெற்றி நிச்சயம் தானடா. பட்டியல் வெளியேற்றமே நம் லட்சியம் தானடா. இந்த பட்டினி போராட்டம் வெற்றி நிச்சயம் தானடா. வீரம் உள்ளவன் தேவேந்திர குல வேளாளர் தாண்டா, வீரம் உள்ளவன் தேவேந்திர குல வேளாளர் தாண்டா. நம்ம வீரத்தின் பரம்பரையே ஒன்று கூறடா. இந்த பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம். இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாம் வெளியேறுவோம். தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா, தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா. நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவன் எவனடா? தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானடா, நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவன் எவனடா?
உலகத்திற்கே உணவளிக்கும் உலகமாமடா, உலகத்துக்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா, நம்ம உலகத்துக்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா, நம்ம உயர்ந்த குடி மக்கள் தானே நிமிர்ந்து நில்லடா. உலகத்திற்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா, இந்த உயர்ந்த குடி மக்கள் நாமே நிமிர்ந்து நில்லடா. அதுக்கு பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம், இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம், இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம். பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம், போராடுவோம்.
ஐயா மிக சிறப்பாக நம்மளை எல்லாத்தையுமே சந்தோஷத்திலே ஆழ்த்தி விட்டார் பரமக்குடி ராஜ ஐயா அவர்கள். அவர்களுக்கு நான் என்னுடைய சார்பாக அவருக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றேன்.
அண்ணா, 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 அப்படி.